வரக்கூடியவங்க பார்த்துட்டு இது ஃபோட்டோகிராஃபி ஏதோ வச்சுருக்காங்கன்ட்டு அப்படி போகிறாங்க. அது கொஞ்சம் ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ சொல்லி சொல்லி அறிமுகப்படுத்த வேண்டியதாக இருக்குது அவங்கள்ட்ட. இல்லை இது வரைஞ்சது எப்படி பண்ண, இந்த மாதிரி ஒர்க் மெத்தடெல்லாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் சூரவி பேசுகிறேன். சென்னையில் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக ஓவிய சந்தை 3 நாள் நடந்தது. நான் வந்து 4ஆம் தேதி போயிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் பார்க்காத மிக வித்தியாசமான ஓவியங்கள்லாம் பார்த்தேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் 25 வருஷத்துக்கு முன்னாடி சந்தித்த என்னுடைய ஓவிய நண்பர்களை பார்த்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ஓவியர்கள் அவங்களுடைய படைப்புகள் பற்றி சில கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஓவிய சந்தையை அரசு கலை பண்பாட்டுத்துறையும் அரசு கவின் கலை கல்லூரியும் சேர்ந்து இதை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அரசு கவின் கலை கல்லூரியை சேர்ந்த மாஸ்டர் ஜெயபால் அவர்களை சந்திப்போம். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், என் பேர் ஜெயபால். நான் அரசு கவின்கலை கல்லூரியில் முதுகலை பட்டம் முடிச்சிருக்கேன். இப்போ வந்து அங்கேயே பயிற்றுனராக வேலை செஞ்சிட்ருக்கேன். இந்த ஓவிய சந்தையை வந்து நடத்துகிறவங்க கலை பண்பாட்டுத்துறையும் அரசு கவின்கலை கல்லூரியும் சேர்ந்து நடத்துகிறாங்க. அதை நடத்துறதுக்காக எங்களையெல்லாம் வந்து பணியாளராக அந்த கமிட்டி போட்டு எங்களெல்லாம் நியமிச்சிருக்காங்க. அப்போ நாங்கள் ஒர்க் பண்ணும்போது இந்த ஷெட்டெல்லாம் போடும்போது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சி நேற்று ஆரம்பிச்சது. நேற்று ஆரம்பிக்கும் போது அந்த மக்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த அரங்கங்கள் ஒன்று ஒன்றும் கிட்டத்தட்ட ஒரு 100 அரங்கங்கள் நாங்கள் அமைச்சிருக்கோம். இதில் வந்துட்டு எல்லா ஓவியர்களும், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஓவியர்களும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஓவியர்கள் வந்துட்டு எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா ஸ்டால் வந்துட்டு சின்னதாக இருக்கும்னு நினச்சோம், இது மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது வேலை செஞ்சதுக்காக. அதுவும் இல்லாமல் இந்த ஓவியர்கள்லாம் வந்துட்டு ஒரு மீடியேட்டரை வந்து தவிர்க்கிறதுக்காக இந்த ஓவிய சந்தை வந்து உதவும்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி அவங்களும் வந்துட்டு சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா பெரும்பாலும் வந்துட்டு ஓவியங்களை வந்துட்டு ஒரு கேலரி பீப்புள் வாங்கிட்டு போயிட்டு அவங்க விற்பாங்க. அவர்கிட்ட வந்து ஒரு 2000 ரூபா வாங்கினாங்கன்னா அவர் 20,000 ரூபா விற்பாங்க. அதை தவிர்க்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு கவர்மெண்ட்டு. ஆனால் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இது இந்த ப்ரோக்ராம், அதாவது இந்த சந்தை வந்து மேல்மேலும் ஒரு ஒரு வருடமும் நடத்துறதுக்காக நாங்கள் வந்துட்டு அவங்கள வந்துட்டு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார், என்னோடய பேர் அசோக், காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். வாட்டர் கலர் ஓவியம்லாம் கொஞ்சம் அந்த ரியலிஸ்டிக்காக ஒர்க் பண்ணுவேன். நிறைய
எவ்வளோ வருஷமாக இந்த பெயிண்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் 34 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் எங்கே படிச்சீங்க, எங்கே கற்றுக்கிட்டீங்க?
நான் எங்கேயும் இப்போ இல்லை, நான் ஒருத்தர்கிட்ட ஒர்க் பண்ணி கற்றுக்கிட்டேன். அவர் ஒருத்தர்கிட்ட ஒர்க் பண்ணி அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு.
சரி.
ஒரு வாட்டர் கலர் ஒர்க்கு எக்ஸிபிஷன்லாம் நிறைய கலந்துக்கின்னு இருக்கேன். ஒரு தடவை ரிசர்வ் பேங்க் அது அவார்டு ஒன்று வாங்கியிருக்கேன். நிறைய காம்படிஷனில் கலந்துன்னு, பார்லிமெண்ட் காம்படிஷனில் கலந்துட்டேன்.
ரொம்ப நன்றிங்க.
ஆ.
Thank you.
என் பேர் ரவி. நான் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் முடித்து 30 இயர்ஸ் மேலே ஆகுது. பெயிண்டிங் ஸ்கல்ப்சர் தான் பண்ணியிருந்தேன் காலேஜில். அதுக்கப்புறம் வந்து ஸ்கல்ப்சரை வந்து கேன்வாஸில் பண்ண ஆரம்பித்தேன். எல்லாம் கோயிலில் போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து நிறைய பண்ணி இதுதான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய எக்ஸிபிஷன்லாம் கலந்துட்டுருக்கேன்.
இல்லை, உங்களோட ஸ்டைலு இது எப்படி?
என்னுடைய ஸ்டைல்னால் அதான் ஸ்கல்ப்சர் சம்மந்தப்பட்டதாக. இப்போ நிறைய எல்லாமே பண்ணுவேன், போர்ட்ரேட்டு, சீனரி எல்லாமே பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டைலுன்னு சொல்ல சொல்ல ஸ்கல்ப்சர்னு ஒரு சப்ஜெக்ட் ஆரம்பித்து அதுக்கப்புறம் இது பண்ண ஆரம்பித்தேன். இது கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு மேலே பண்ணிகிட்ருக்கேன். அதான் காலேஜ் முடித்ததுலேருந்து பண்ணிகிட்ருக்கேன் நான். அதுக்கு முன்னாடி எல்லா ஒர்க்கும் பண்ணியிருந்தேன். இப்போ இதால் வந்து நிறைய சன் டெம்பிள் தான் நிறைய பண்ணியிருந்தேன். 10 ரூபா நோட்டு இருக்குல்ல, இல்லை ஃபஸ்ட்டு 20 ரூபா நோட்டில் இருந்தது, அப்புறம் தான் 10 ரூபா நோட்டு. அதுதான் இப்போ நிறைய பண்ணிவிட்டு இப்போ என்னை கூப்பிட்றதே அதான் வீல் ரவின்னு கூப்பிடுவாங்க. நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறைய சேல்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது போல் வந்து ஷோ இங்கே வைக்கிறதுனால எல்லாருக்கும் வந்து தெரியுது. இதுதான் ஃபஸ்ட் டைம் கவர்மெண்ட் நடத்துறது. காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸும் ஓவியன் கிளையும் சேர்ந்து இதை நடத்துகிறாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமு. பரவாயில்ல, 3 நாள். இதுக்கப்புறம் வந்து பண்ணுறதை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணி இன்னும் கொஞ்சம் மக்களுக்கெல்லாம் ஷோ நடத்துறதுக்கு முன்னாடி தெரிய வைக்கணும். தெரிய வச்சா இன்னும் நிறைய பேர் வருவாங்க, நிறைய கொஞ்சம் வாங்குவாங்க. மற்றபடி ஷோலாம் நல்லா தான் போயிட்டுருக்கு சார்.
Thank you.
நன்றி சார். Okay sir. வருஷன்றது ஒரு 6 வருஷம்.
ஒன்பது மணிக்கு போயிடலாம்.
வணக்கம். என் பேர் குணசேகரன். நான் குரோம்பேட் சென்னையில் வசிக்கிறேன்.
சரிங்க.
நான் வந்து ஆக்சுவலாக பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஜெயண்ட் இன்ஜினியரிங் ஆர்கனைசேஷன், அங்கே மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் ஒரு 10 years back I got retired.
சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறமா வந்து ஒரு 4-5 வருஷமாக இந்த மாதிரி ஒரு பெயிண்டிங்கில் ஒரு பேஷன், அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பெயிண்டிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். அது நண்பர்கள்லாம் ரொம்ப லைக் பண்ணி பார்க்குறாங்க, கேட்குறாங்க. என்னுடைய பெயிண்டிங்ஸ் எல்லாமே வந்து mostly on landscape paintings, indirectly I mean saying that we have to preserve the natural resources, இயற்கை சூழ்நிலையை பாதுகாக்கணுன்றதை வலியுறுத்துற மாதிரி என்னுடைய பெயிண்டிங்ஸ் எல்லாம் நான் நேச்சுரல் சீனரிஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய ரேட்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ரேட் தான் இருந்தது. ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் தான் இருந்திருக்கும் ஒரு 2 அடி 3 அடி சைஸில். சில பேர் விரும்பி கேட்டாங்கன்னா நம்ம இன்னோட கம்மியாக பண்ணி தரலாம். அதெல்லாம் இது வந்து ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு கொடுத்துருக்குது. நான் இந்த சந்தர்ப்பத்தில் அதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன், அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் அஸ்வதி. நான் கும்பகோணம் ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து தேர்ட் இயர் படிச்சுட்டு இங்கே வந்திருக்கோம். இங்கே சென்னையில் ஒரு ஆர்ட் சந்தை நடக்குது, அது ரோட் ஷோ. இது வரைக்கும் சென்னையில் இது வரைக்கும் நடந்ததில்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது. நாங்கள் வந்து வாட்டர் கலர் ஆயில் பெயிண்டிங்ஸாக வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஏன்னா அதாவது நம்மளோட கல்ச்சரை, அதோட நம்மளோட முன்னாடி நடந்துட்டு இருந்த சாமி விஷயம், கோவில், அதுக்கப்புறம் மாட்டு வண்டி, அந்த மாதிரியான நம்ம கல்ச்சரை வெளியே கொண்டு வரதுக்காக நாங்கள் வரைஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் பெருசாக ஆர்ட் நாலேஜ் இல்லாதனால இப்போ இந்த ஷோ வைக்கிறனால நிறைய பேருக்கு ஆர்ட்டை பற்றி என்னன்னு தெரியுது, ஆர்ட்னா என்னன்னு தெரியுது, இந்த மாதிரி ஒரு ஃபீல்டு இருக்குது அப்படின்றது தெரியுது. அதனால எங்களுக்கு இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்னு நினைக்கிறோம். Thank you.
என்னோட பேர் ஆர் காமாட்சி. நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஷோஸ்லாம் நடக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இதெல்லாம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஆர்டிஸ்ட்லாம் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you.
Thank you.
வணக்கம், என் பேர் மகாலட்சுமி. நான் திருநெல்வேலியிலேருந்து வரேன். திருவள்ளுவர் வந்து நிறைய வாழ்வியல் சம்மந்தப்பட்ட நெறிமுறைகளை சொல்லியிருக்கிறனால நான் அவருக்குள்ளே அவரோட திருக்குறளை அடக்கியிருக்கேன். அப்புறம் இதை மாதிரி நான் பாரதியாரோட கவிதைகளையும் பண்ணியிருக்கேன். கலைஞர் ஐயாவோட குறள் ஓவியத்தை வச்சு நிறைய பண்ணியிருக்கிறேன். வேறு நான் இப்போ பிடெக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிடெக் செகண்ட் இயர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னமும் இதை மாதிரி நிறைய பண்ணுவேன்.
நான் ஓவியர் அமரவர்மா, கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து வரேன். நான் மட்டும் இல்லை, என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு 2-3 பேர் இப்போ அங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. சரி, கவர்மெண்ட் வந்து இந்த கண்காட்சியை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. அப்போ அதில் வந்து நான் பங்கேற்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இது என்னுடைய ஸ்டால் வந்து 44ல் இருக்குது. என்னுடைய நேம் வந்து ஓவியர் அமரா வர்மா. என்னுடைய ஸ்டால் வந்து நான் ஹைப்பர் ரியாலிசம் வந்து ஒர்க் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அதிகமாக. என்னுடைய ஒர்க் வந்து கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள், டிஸ்பிளேல இருக்குது. இது வந்து அக்ரிலிக் பெயிண்டிங், இது அதுவும் அக்ரிலிக் பெயிண்டிங் தான், அது oil painting. இந்த அக்ரிலிக் பெயிண்டிங் இது ஒரு 3 மாதமாக இருந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த ஒர்க்கு ஒரு ஃபோட்டோகிராஃபி எடுத்துட்டு அதனுடைய கண்களுடைய அந்த டீட்டெயிலை வந்து கேன்வாஸில் எப்படியாவது கொண்டு வரணும், அதோடைய ஒரிஜினாலிட்டியை வந்து எப்படியாவது கொண்டு வரணும்னு அந்த ஐயில் இருக்கக்கூடிய இந்த ரியாலிட்டி, அந்த உணர்வை வந்து எப்படியாவது கொண்டு வரணும்னு ரொம்ப முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஒர்க் பண்ணியிருக்கேன். நல்லா வந்திருக்கு அந்த பிக்சர். அதுவும் அந்த பிக்சர் அப்படி அவர் ஒரு காய்கறி வியாபாரி, அந்த பிக்சரும் இதே போல தான் அவருடைய ஸ்கின் டோனுடைய அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். அதுவும் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. இப்போ வரக்கூடியவங்க எஸ்பெஷலில் பாதி பேர் வருவாங்க, வரக்கூடியவங்க பார்த்துட்டு இது ஃபோட்டோகிராஃபி ஏதோ வச்சுருக்காங்கன்ட்டு அப்படி போகிறாங்க. அது கொஞ்சம் ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ சொல்லி சொல்லி அறிமுகப்படுத்த வேண்டியதாக இருக்குது அவங்கள்ட்ட. இல்லை இது வரைஞ்சது எப்படி பண்ண, இந்த மாதிரி ஒர்க் மெத்தடெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது வரக்கூடிய எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. பாதி பேர் வந்துட்டு ஒரு 100 பேர் வராங்கன்னா ஒரு 70 பேர் ஃபோட்டோகிராஃபின்ட்டு போயிடுறாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்மளோட உழைப்பு வந்து தெரியாமல் போகுதோன்னு ஒரு வருத்தம் இருக்குது. பரவாயில்ல, ஆனால் ஒரு சில பேர் வந்து பார்த்துட்டு சொல்லும்போது ரொம்ப பாராட்டுறாங்க. நம்ம இதனுடைய டிடி வந்தாங்க இன்னைக்கு, கலை பண்பாட்டுத்துறையுடைய டிடி வந்தாங்க. அவர் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்குன்னு சொல்லி ரொம்ப வாழ்த்துக்கள் ரொம்ப தெரிவித்தார். அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாராட்டும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சாதா ஆர்டினரி மக்களில் பார்க்கக்கூடியவங்க ஒரு சில பேர் வந்தால் கூட அவங்களும் பார்த்துட்டு பாராட்டும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக நான் நினைக்கிறேன் இந்த ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணுறது. Thank you.
வணக்கம். நான் ஹேமாவதி, அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக கோளூர் உயர்நிலைப் பள்ளியில் வேலை செஞ்சேன். போன வருடம் பணி ஓய்வு பெற்றேன். கொரோனா காலத்தில் வீட்டில் இருந்தபோது சமையல் நேரத்தில் காய்கள் பழங்களின் தோல்களில் ஓவியம் படைக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. அதிலிருந்து படிப்படியாக மாநிலங்கள் நடனங்கள் செய்தேன். காப்பியங்கள் சிலப்பதிகாரம் காட்சிகள் செய்தேன். பிறகு தெய்வங்களின் உருவங்கள் செய்தேன். மேலும் மேலும் கற்பனையில் பலவித உருவங்களை செய்தேன். அவற்றின் தோள்களின் வண்ணங்கள் என்னை பெரிதும் ஈர்த்தது. ஓவிய கலையும் எனக்கு அடிப்படையிலேயே தெரியும். அதனால் எனக்கு இது எளிதாக இருந்தது. நான் செய்த ஓவியங்களை 3 நாள் வைத்திருப்பேன். செய்த உடனேயே ஃபோட்டோ எடுத்து பிரிண்ட் எடுத்து விடுவேன். இது முழுக்க முழுக்க என்னால் உருவான ஒரு படைப்பு என்று சொல்லலாம்.
ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய படைப்பு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ரொம்ப நன்றி.
எல்லாருமே அதான் சொல்கிறாங்க சார். பார்ப்பவர்கள் எல்லாம் வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் புகழ்ந்து பேசுவாங்க. வித்தியாசமான கலையாக உள்ளது.
வணக்கம், என்னோடய பேர் கௌஷிகா. நான் வந்து அம்பத்தூர்லேருந்து வந்துட்டுருக்கேன். நான் வந்து டெக்ஸ்டைல் டிசைனராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த ஒர்க்கு வந்து டேப்பஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து வீவிங் லூம் இருக்கும், பட்டு சாரி நெய்கிறது. அதில் வந்து நம்ம உள்ளன் நூலில் ஒர்க் பண்ணது இது ஃபுல்லாகவே. இந்த ஒர்க் எல்லாமே நம்ம வந்து அங்கங்கே ஒர்க் பண்ண முடியாது. ஸ்டார்டிங் பண்ணால் இப்படி போயிட்டு வார்ப்பு வெப்ட்டு அப்படி தான் போய் ஒர்க் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு இது ஸ்க்ரீன் பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம drawing என்ன பண்ண போகிறோமோ, ஸ்க்ரீன் என்ன பண்ண போகிறோமோ அதை ட்ரா பண்ணிவிட்டு அதில் நம்ம என்னென்ன கலர் இருக்கோ அது வெரைட்டியாக நம்ம பிரிண்ட் எடுத்துக்கணும். ஸ்க்ரீன் ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம கலர் என்னென்ன கலர் பிளாக்னா அதில் அப்ளை பண்ணி பார்க்கணும். ஸோ நம்மளுக்கு இந்தமாரி எஃபெக்ட் கிடைக்கும். ஓகேவா சார்? அதுக்கப்புறம் இது வந்து ஒரு டெம்பிளோட பெயிண்டிங்கு. ஸோ அதுவும் இது வந்து பத்திக் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. பழைய காலத்து பெயிண்டிங் எப்படி உடஞ்சி அழிஞ்சிட்டு வரதை நான் இதில் வந்து ட்ராயிங்காக காட்டியிருக்கேன். கிளாத்தில் ஃபஸ்ட்டு நம்ம அக்ரலிக் பெயிண்டிங் வச்சு வரைஞ்சிட்டு அதில் வேக்ஸ் அப்ளை பண்ணி இந்த உடையிற எஃபெக்ட், உடஞ்சிட்டு வர்றது, அழிஞ்சிட்டு வர்றதை தான் இந்த ட்ராயிங்கில் நான் காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இது எம்ப்ராய்டிங் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி எம்ப்ராய்டிங் ஃப்ளவர் அதேமாரி கொண்டு வருவாங்க. இல்லை நான் லேண்ட்ஸ்கேப்பை வந்து இதில் கொண்டு வந்திருக்கேன். ஓகேவா சார்? இதுவும் டேப்பஸ்ட்ரி ஒர்க்கு. ஸோ இதில் ஃபேமஸ் ஆர்டிஸ்டோட 4 ஆர்டிஸ்டோட பெயிண்டிங் இதில் இருக்குது. மோனலிசா, அதேமாரி இதோ லியோனார்டோ டாவின்சியோட பெயிண்டிங்ஸு, மொத்தம் 4 பெயிண்டிங்ஸ் இருக்கும். ஓகேவா சார்? அவ்வளோ. Thank you.